இவ்வளவு நாளா பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, எங்களுடைய கூட்டணி என்ன சேரும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் புதிருமா இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சமீபத்துல திடீர்னு அண்ணாமலை வந்து இன்னும் டைம் இருக்கு, அப்ப நாங்க சொல்றோங்க கூட்டணியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாமையா சொல்றோம் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நாள் வந்து ஆற போட்டாங்க. அண்ட் சடனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, சடனா வந்துட்டு டெல்லிக்கு போயிருக்காரு. என்ன டெல்லிக்கு போயிருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியா கேட்கிற அந்த கேள்விக்கு எங்களுக்கு ஒரு அலுவலகம் அங்க வந்து பிக்ஸ் பண்ணியிருக்கோம், அது எப்படி இருக்கு என்னன்னு பாக்குறதுக்காக தாங்க நாங்க போயிருந்தோம், சும்மா எல்லாம் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பினர் ஒரு பதில் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கும் போதுதான் அமித்ஷா கூட இவங்க பேச்சுவார்த்தை நடத்த தான் போயிருக்காங்க அப்படின்ற இன்னொரு விஷயம் உறுதியாகுது. மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை மீட் பண்றதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரு அப்படின்ற விஷயத்தை தாண்டி இந்த கூட்டணி விஷயமும் பயங்கரமான விவாதத்துக்கு உள்கொண்டு ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரியும் சில விஷயங்கள் இருக்கு. எஸ் அப்கோர்ஸ் வந்து நம்மளே யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா பல கட்சிகள் வந்து சொல்ற ஒரு விஷயம், இப்போதைக்கு டிஎம்கேவை நீங்க உடைக்கணும் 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 அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க, அவங்களுடைய கூட்டணி எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு பிச்சை கூட வராது போல, அவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க கூட்டணியை ஒழுங்கா மேக் பண்ணிக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம், டிஎம்கேவை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனங்கள் கூட வந்து நிறைய பேர் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வகையில அப்ப ஏடிஎம்கே கூட்டணியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா இப்ப பாருங்களேன், பிரேமலதாவை கூட அப்படியே கொஞ்சம் சீட் கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டா ஒதுக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க இப்ப டிஎம்கேல சேர்ற மாதிரியும் சில விஷயங்கள்லாம் வெளியே கசிஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்களையும் இழந்துட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு இருக்கும் போதுதான் இப்போ இவங்க போயிட்டு திரும்பவும் பிஜேபியில சேர்றாங்க. சோ இதுக்கு வந்து மக்களுக்கே வந்து எப்படி திடீர்னு அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி அவர்கள் நல்லா யோசிச்சிருப்பாரு. அது இல்லாம உள்ள இருக்கிற நிறைய பேர் நிறைய செயல்பாட்டு குழுல இருக்கிறவங்களுக்கா வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம நம்ம எல்லாருமே வந்து பிஜேபி பக்கம் போயிடலாமான்னு யோசிக்கிற மாதிரி இருக்காங்க. இந்த ஸ்டேட் மட்டும் இல்லாம லோக்சபா எலெக்ஷன்ல பிஜேபி டெல்லியில எல்லாம் அவங்க ஆட்சியே பிடிக்க முடியாதுன்னு நினைச்சவங்க இவ்வளோ இயர்ஸா இருந்த அவங்களையே தூக்கிட்டு திரும்பவும் பேக் டு ஃபார்ம் அவங்க அந்த பிளேஸ்ல நிலைநாட்டியிருக்காங்க அவங்க கொடியை அப்படின்றது இன்னும் ஒரு பெரிய ஒரு விஷயம். ஸோ இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்றதுனால பிஜேபி தமிழகத்திலயும் கொஞ்சம் நிலைநாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டா இவங்களுக்கும் நல்லது அப்படின்னு இவங்க யோசிச்சிருப்பாங்கன்றதுதான் ஏடிஎம்கே தரப்பினர் சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி இப்ப பிஜேபிக்கும் ஒரு பிக்கெஸ்ட் சப்போர்ட். ஸோ நிறைய கட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, ஏடிஎம்கே வந்து உங்க கூட கூட்டணி இல்லைன்னா அந்த நாலு சீட் கூட கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லி. எஸ் அப்கோர்ஸ் இப்போ பிஜேபி ஏடிஎம்கே இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது சிஎம் யாரு, யாருடைய தலைமையில இது இது வந்து நிகழும் அப்படின்றதுலாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் போகுது. ஏன்னா இப்போ வந்து ஆஹ் பிஜேபியின் மாநில தலைவரான அண்ணாமலை வந்து அவர் தான் சிஎம், அவர் தான் எங்களோட எலெக்ஷன்ல அவர் அவர் தான் வந்து எங்களுக்கு எல்லாமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபோர்ஸபிளா அவங்களுடைய தொண்டர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா. இந்த மாதிரி இருக்கும்போது இது எப்படி போய் எங்க முடிய போகுது, இதெல்லாம் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, எந்த அடிப்படையில வரும்ன்றதுலாம் ஒரு கன்ஃபியூசிங்கான ஒரு ஸ்டேட்ல தான் இருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.